Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அதிரடியாக பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அதிரடியாக பார்க்க போகிறோங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 10வது மாதமானது நடந்துகிட்ருக்கு. இந்த 10வது மாதத்தில் நாளை நாள் 12ஆம் நாள். அதே போல் தமிழ் மாதம் 6வது மாதமான புரட்டாசியுடைய 25ஆம் நாள். கிழமை நாளை நாள் ஞாயிற்றுக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை ரொம்பவே ஒரு எச்சரிக்கையான ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை வீக்கெண்டு, இதில் என்ன எச்சரிக்கை அப்படின்னு கேட்கலாம். நாளைய ஞாயிற்றுக்கிழமை என்ன எச்சரிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய ஞாயிற்றுக்கிழமை தேய்பிரையுடைய சஷ்டியானது வருது. அதுவும் புரட்டாசி மாதத்தில் தேய்பிரையில் சஷ்டியானது வருது. இந்த சஷ்டி ஒரு சாதாரண சஷ்டி கிடையாது, ரொம்பவே ஸ்பெஷல் சஷ்டி. இந்த சஷ்டியில் முருகனை நினைத்து இந்த ஒரு தீபம் ஏற்றினால் திருமணமானது கைகூடும். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் திருமணங்கிறது நிறைய பேருக்கு ஒரு பெரிய தடையாக இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய தடையை தகர்த்தெறிய திருமணம் கைகூட இந்த ஒரு தீபம் நாளைய சஷ்டியில் ஏற்றணும். ஆக்சுவலி தேய்பிறை புரட்டாசி சஷ்டியில் இதை நீங்கள் ஏற்றும் போது உங்களுடைய தலையெழுத்து மாறி திருமணமானது கைகூடும். திருமணம் கைகூடுவதற்கும் முருகனுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சம்மந்தம் இருக்குது. ஸோ திருமண சுந்தரேஸ்வரர் என்று இவரை இந்த பெயரோடையும் அழைக்கலாம். ஸோ திருமணத்தை நடத்துவதற்கு இவருடைய அனுக்கிரகம் இருக்கணும். அப்படி இருந்தால் திருமணமானது நமக்கு எந்த ஒரு தடையும் இல்லாமல் நடக்கும். அதனால தான் திருச்செந்தூர், பழனி இந்த மாதிரி கோவில்கள்லாம் நிறைய திருமணமானது நடத்தப்படுது. ஸோ அங்கே போய் கோவிலில் முருகர்கிட்ட வேண்டிட்டு வந்து கொஞ்ச நாள்லேயே திருமணம் கை கூடுறதுனால திருமணமே அந்த கோவிலில் தான் வந்து நடக்குது. ஸோ அதெல்லாம் வந்து நிறைய பேர் நாம் வந்து பார்த்துருப்போம். ஸோ திருமணத்துக்கும் முருகனுக்கும் இந்த மாதிரி தொடர்பு நிறைய இருக்குது. ஸோ சஷ்டிங்கிறது முருகப்பெருமானுக்கு உரிய நாள். ஸோ சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வருவது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அதுவும் நிறைவேறும். அதனால தான் திருமணம் கைகூட நாளை நாள் இந்த தீபத்தை ஏற்றுங்கிறத சொல்கிறேன். இது வந்து வெத்தலையில் நாம் தீபம் ஏற்றுற மாதிரி கிடையாது, இது வேற ஒரு தீபம். இந்த தீபம் வந்து வாழைப்பழத்தில் ஏற்றக்கூடிய தீபம். சாப்பிட்ற வாழைப்பழம் இருக்குல்ல, அதில் ஏற்றக்கூடிய தீபம். அதில் தீபம் ஏற்றலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஏற்றலாம். அந்த தீபம் ஏற்றக்கூடிய முறையை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அந்த தீபம் ஏற்றக்கூடிய முறையை இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சு அந்த தீப முறையை ஏற்றி கண்டிப்பாக வந்து திருமணத்தை கை கூடிக்குங்க.
இது வந்து பிள்ளைகளுக்காக அம்மா அப்பாவும் செய்யலாம், இல்லை நீங்களே கூட உங்களுக்கு திருமணம் நடக்கணும்னு செய்யலாம். இது வந்து எப்படி செய்தாலும் உங்களுக்கு திருமணம் கைகூடும். புரட்டாசியேங்கிறது ரொம்ப ஸ்பெஷலுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதில் ஸ்பெஷலாக வரக்கூடிய ஒவ்வொரு திதிக்குமே சக்தி அதிகம் இருக்குது. அதில் லீவு நாளாக தேய்பிறை சஷ்டியானது நாளை நாள் வருது. அதனால் நாளை நாளை கண்டிப்பாக தவற விட்டுறாதீங்க. திருமணம் ஆகாமல் கஷ்டப்படுறவங்க திருமணம் கைகூடுவதற்கு வாழைப்பழத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. ஸோ அது எப்படி அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். தெளிவாக இந்த வீடியோவில் அது எப்படி அப்படிங்கிறத தெரிஞ்சு இந்த தீபம் ஏற்றி பயன்பெறுங்க. நிறைய பேர் சஷ்டியில் விரதம் இருந்து குழந்தை பிறந்திருந்திருந்தது அப்படின்ட்டு சொல்லியிருந்தீங்க. அப்படி பிறந்திருந்தவங்க நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் கமெண்ட் பண்ணுறதன் மூலிமா மற்றவர்களும் இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அதனால் சஷ்டியில் திருமணத்துக்காகவும் இந்த பரிகாரம் செய்யலாங்கிறத கண்டிப்பாக வந்து நீங்கள் போடுற கமெண்ட் மூலிமா தெரிஞ்சு அவங்க பண்ணுறவங்க வந்து ஒரு சக்தியோடு இந்த பரிகாரத்தை வந்து பண்ணட்டும். அதாவது திருமணம் ஆகணும்னு நினைக்கிறவங்க சக்தியோடு இந்த பரிகாரம் வந்து பண்ணட்டும். சரி, இப்போ நாம் வந்து என்ன மாதிரி தீபம் ஏற்றணும் அப்படிங்கிற வழிமுறையை பார்க்கலாம். வாழைப்பழ தீபம்னு சொல்லிட்டேன். ஆனால் இந்த வாழைப்பழ தீபம் எப்படி ஏற்றணுங்கிற ஒரு முறை இருக்குது. அந்த முறை என்னங்கிறத இப்போ சொல்கிறேன். அந்த முறையை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அந்த முறையில் இந்த தீபத்தை ஏற்றுங்க, நிச்சயம் உங்கள் தலையெழுத்து மாறும், திருமணம் கைகூடும். சரி வாங்க, அந்த முறை என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். நாளை ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை சஷ்டியில் முருகனுக்கு விரதம் இருந்தீங்கன்னாவே மகத்தான பல நன்மைகள் நீங்கள் பெற முடியும். தை மாத தேய்பிறை சஷ்டி எப்படி முக்கியமோ அதுபோல் இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை சஷ்டியும் நாளை ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப முக்கியம். இதில் முருகனை விரதம் இருந்து வழிபாடு செய்ய உகந்த நாளாக குறிப்பிடப்படுது. ஆக்சுவலி சஷ்டி என்பது சந்திரனுடைய இயக்கத்தை அடிப்படையாக கொண்ட கால கணிப்பு முறையாகும். ஆக்சுவலி 15 நாட்களுக்கு ஒரு முறை சஷ்டி தினமானது வருகிறது. இந்த நாட்கள் பொதுவாக திதி என்னும் பெயரால் அழைக்கப்படுகிறது. அமாவாசை நாளுக்கும் பௌர்ணமி நாளுக்கும் அடுத்து வரக்கூடிய 6வது நாள் தான் சஷ்டி என்று சொல்லப்படுது. அமாவாசை அடுத்து வரக்கூடிய சஷ்டியை வளர்பிறை சஷ்டி என்று சொல்லப்படும். பௌர்ணமி அடுத்து வரக்கூடிய சஷ்டி தேய்பிறை சஷ்டி என்று சொல்லலாம். ஆக்சுவலி இப்போ பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய சஷ்டி தான் நாளை நாள். அதனால தான் நாளை நாள் வரக்கூடிய சஷ்டி தேய்பிறை சஷ்டி என்று அழைக்கப்படுகிறது. ஸோ திருமணம் இல்லாமல் ஒருவருக்கு வாழ்க்கை எப்பயுமே முழுமையடையாது என்பது போல குழந்தை இல்லாமல் திருமண வாழ்க்கை நிறைவு பெறாது. ஸோ இதுதான் வந்து திருமண வாழ்க்கைக்கு ஒரு இது.
தேய்பிறை சஷ்டி விரதம் நாளை நாள் இருந்தால் குழந்தை பெறவும் கிடைக்கும், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமும் ஆகும். தேய்பிறை சஷ்டியில் முருகன் கோவிலுக்கு சென்று அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்கள் உங்களால் முடிந்த பொருட்களை நாளை நாள் வாங்கி கொடுங்க. குறிப்பாக அபிஷேகத்துக்கு இளநீர் மற்றும் தேன் போன்றவற்றை வாங்கி கொடுப்பதன் மூலம் சுபிட்சமானது பெருகும். அதனால் அதை வாங்கி கொடுங்க. முருகப்பெருமானை நினைத்து சஷ்டியில் விரதம் இருப்பதால் வருவாய் உங்களுக்கு அதிகரிக்கும். குடும்ப அமைதி, மன நிம்மதி அனைத்தும் உங்களை தேடித்தானா வரும். இதெல்லாம் ஒரு நம்பிக்கையாகவே சொல்லப்படுது. அதனால் தேய்பிறை சஷ்டியான நாளை நாள் காலையில் எழுந்து குளித்து விட்டு முருகன் படத்திற்கு மாலை அல்லது பூக்கள் அணிவித்து நெய் அல்லது நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி பால் பழம் நெய்வேத்தியம் செய்து கந்த சஷ்டி கவசம் அல்லது கந்தகுரு கவசம் பாராயணம் செய்யணும், ஒளிபரப்பு செய்யணும். அப்படி இல்லை என்றால் ஓம் சரவணபவை என்ற மந்திரத்தை கூறணும். அப்புறம் அவுளில் நெய்வேத்தியமாக படைப்பது மிகவும் நல்லது. இது எதுவுமே செய்ய முடியாதவங்க நாவல் பழத்தை வைத்து கூட முருகனை வழிபாடு செய்யலாம். முருகனுக்கு நாவல் பழமானது மிகவும் விருப்பமான பழமாகும். நாளை நாள் முழுவதும் மாமிசம் உண்ணக்கூடாது, எந்த ஒரு விவாதமும் செய்யக்கூடாது. நாளை தினம் முழுவதும் மௌன விரதம் இருந்தீங்கன்னா மகத்தான பலன்கள் கிடைக்கும். சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்பது, சஷ்டியில் விரதம் இருந்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது முருகப்பெருமானுக்கு சஷ்டி விரதத்தின் பெருமை போற்றுவதாக சொல்லப்படக்கூடிய ஒரு பழமொழியாகும். திதிகள் ஆறாவது திதியாக வரக்கூடிய சஷ்டி ஆறுமுகனுக்கு உரியதாகும். நாளை நாளில் என்ன குறை இருந்தாலும் அதை நீங்கள் வேண்டும் என முருகனிடம் மனதார வேண்டிக் கொண்டால் அது நிச்சயம் நிறைவேறும். தீராத பிரச்சனையில் தவிக்கிறவங்க, திருமணமாகாமல் தள்ளி போய்கொண்டே இருப்பவங்க, குழந்தை இல்லாதவங்க, வாழ்க்கையில் தோல்விகளை மட்டும் சந்தித்து வருபவங்கள்லாம் நாளை சஷ்டி திதியில் விரதம் இருந்து முருகனை வழிபாடு செய்யணும். சஷ்டியில் விரதம் இருக்கக்கூடியவங்களுக்கு முருகப்பெருமானுடைய மந்திரம், ஸ்லோகம் போன்றவற்றை சொல்லி தான் வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு தலையெழுத்து மாறும். உண்மையான பக்தியோடு மனமுருகி முருகா என்று அழைத்து தங்களுடைய கோரிக்கை சொன்னாலே முருகப்பெருமான் அந்த வேண்டுதலை நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார். அதுவும் தேய்பிறை சஷ்டியான நாளை நாள் வீட்டில் குறிப்பிட்ட முறையில் விளக்கேற்றி வழிபட்டால் வாழ்க்கையில் தோல்வி என்பதே ஏற்படாது. தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். அதோடு நீங்கள் என்ன வேண்டுதல் முன்வைத்து இந்த விளக்கை ஏற்றீர்களோ அந்த வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். இதற்காக தேய்பிறை சஷ்டி நாளில் நாளை அதிகாலையில் எழுந்து நீராடி வீட்டின் பூஜை அறையில் முருகன் படம் அல்லது சிறிய சிலை எடுத்து சுத்தம் செய்து அலங்கரித்து வைத்து கொள்ளுங்க. முருகன் படம் அல்லது சிலைக்கு முன்பு 2 வாழைப்பழங்களை ஒரு சிறிய தட்டில் எடுத்து வைங்க. அந்த வாழைப்பழத்துடைய மத்தியில் சிறிதாக குழி போன்று ஏற்படுத்தி அதில் சிறிதளவு நெய் விட்டு திரி போட்டு தீபம் ஏற்றுங்க.
பஞ்சாமிர்தம் எப்படி முருகனுக்கு மிகவும் பிரியமான அபிஷேக பொருளோ அதே போல் வாழைப்பழ தீபமும் முருகப்பெருமானுக்கு மிகவும் பிரியமானதாகும். இந்த வாழைப்பழ தீபத்தை நாளை ஞாயிற்றுக்கிழமை ஏற்றணும். சஷ்டி திதியில் தேய்பிறை சஷ்டி என்று ஏற்றுவது மிகவும் சிறப்பானது. இந்த விளக்கை ஏற்றி வைத்து ஏதாவது ஒரு கோரிக்கையை முருகனிடம் முன்வைத்து மனதார வேண்டிக் கொள்ளுங்க. இந்த விளக்கை நம்பிக்கையோடு ஏற்றி வந்தீங்கன்னா வாழ்வில் பல மாற்றங்களையும் அதிசயங்களையும் முருகப்பெருமான் நடத்துவதை நீங்களே காணலாம். இந்த திருநாளில் குழந்தை செல்வத்திற்காக ஏங்கி காத்திருக்கிறவங்க பெண்கள் நீங்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானை மனமுருகி பிரார்த்தனை செய்திட மனம் மற்றும் உடல் குறைபாடுகள் நீங்கி குழந்தை வரம் கிடைக்கும் என்ற கூடிய காலம் வந்துடும். நீண்ட நாள் நோய்களால் பாதிக்கப்பட்டவங்களுக்கும் விதி மாறும். ஸோ நம்பிக்கையோடு நாளை நாள் வாழைப்பழ தீபம் ஏற்றி அனைவரும் முருகன் அருள் பெறுங்க. நீங்கள் வீடியோ பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.